திருஆண்டாள் திருப்பாவை பாசுரம் மூன்றாம் பாடல் மற்றும் அதன் விளக்கம். பாடல்: ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெல் ஊடு கயல் உகள பூங்குவலை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதை புக்கிருந்து சீர்முலை பற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வளம்பெறும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து ஏலோரெம்பாவாய். இப்பொழுது இந்த பாடல் வரிகளின் அர்த்தத்தை காண்போம். மார்கழி மாதத்தின் புனிதமான ஒரு காலை. கிராமம் முழுவதும் அமைதி. பனித்துளிகள் பூமியை மெதுவாக தொடும் நேரம். இந்த அமைதிக்குள் சிறு சிறு கோபிகைகள் ஒன்று சேர்கிறார்கள். அவர்கள் கண்களில் தூக்கமில்லை. இதயங்களில் முழுவதும் கண்ணன் நிறைந்திருக்கிறான். அப்போது அவர்களுக்குள் ஒளி போய் வந்து நிற்கிறாள் ஆண்டாள். ஆண்டாள் மென்மையாக சொல்கிறாள், குழந்தைகளே, நாம் இன்று செய்யப்போகும் இந்த மார்கழி நோன்பு ஒரு தனி மனிதனுக்காக மட்டும் அல்ல, முழு உலகத்தின் நன்மைக்காக. அவள் தொடர்ந்து ஒரு கதையை சொல்கிறாள். ஒரு காலத்தில் மகாபலி என்ற அசுர அரசன் இந்த உலகத்தை ஆட்சி செய்தான். அவன் வலிமையானவன். ஆனால் அவனுக்குள் சிறிது அகந்தை புகுந்துவிட்டது. அந்த அகந்தையை அழிக்க கண்ணன் வாமனனாக வந்தான். ஒரு சிறிய உருவம், ஆனால் அளவற்ற சக்தி. 3 அடியால் உலகமெல்லாம் அளந்தான். தனது தெய்வீகத்தை காட்டினான். கோபிகைகள் அதைக் கேட்டதும் அதிர்ச்சியுடன் கண்ணனை நினைக்கிறார்கள். நாம் அந்த உத்தமனின் புகழை பாடி பக்தியுடன் நோன்பு இருந்து நீராடினால் வானம் தானாக இறங்கும். காலம் தவறாமல் மழை பெய்யும். இடியில்லை, மின்னலில்லை, அமைதியான ஆசிர்வாத மழை. நிலம் அந்த மழையை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளும். வயல்களில் செந்நெல் செழிக்கும். நீரில் மீன்கள் துள்ளும். பூக்களில் வண்டுகள் தேன் குடித்து உறங்கும். பசுக்கள் எங்கும் அலைக்காமல் வீட்டிற்குள் வந்து குடங்களை பாலும் நிரப்பும். ஆண்டாள் மெதுவாக சொல்கிறாள், அந்த நாட்டில் பசி இருக்காது, வறுமை இருக்காது, பயம் இருக்காது. செல்வமும் அமைதியும் மகிழ்ச்சியும் என்றும் நிலைத்திருக்கும். இந்த பாசுரத்தின் வழியாக ஆண்டாள் நமக்கு சொல்லும் செய்தி என்ன? பக்தியுடன் வாழ்ந்தால் இயற்கையும் மனிதனுக்காக வாழும். நாம் நல்லவர்களாக இருந்தால் இந்த உலகமே நல்லதாக மாறும். எனவே இந்த கதை சொல்லும் கருத்து என்னவென்றால், இறைவனை நினைப்பது நல்லது, இயற்கையை நேசிக்க வேண்டும், எல்லோரும் சேர்ந்து நல்லவர்களாக வாழ வேண்டும். எனவே இந்த கதை சொல்லும் கருத்து என்னவென்றால், இறைவனை நினைப்பது நல்லது, இயற்கையை நேசிக்க வேண்டும், எல்லோரும் சேர்ந்து நல்லவர்களாக வாழ வேண்டும்.
மேலும் இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதுபோல் கதைகளுடன் நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.